டிசம்பர் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 9. ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன். அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த அருமையான வேளையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு புதிய நாளை கொடுத்து நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றீர் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த நாளில் தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். அவருடைய குடும்பங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். அவருடைய ஊழியத்துக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற அண்மையிலான உமது அன்புக்காக நன்றி இயேசுவே. உமது பரிசுத்த கல்வாரி இரத்தத்தில் நீர் எங்களை மீட்டு கொண்டீர், அதற்காக நன்றி இயேசுவே. உமது பரிசுத்த இரத்தம் எங்களுடைய பாவ கழுவாயிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரக்கத்தோடு எங்களை ஏறெடுத்து பார்க்கின்றீர் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபம் கேட்டார்களோ அவர்களை உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவருடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவருடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே பயன்படுத்துகின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய எண்ண சிந்தனைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், மனக்கவலைகள், மனக்கசப்புகள் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்ற தகப்பனே. ஆம் ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை ஆண்டவரே நீ எதிர்பார்ப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, என் மகன் என்னிடத்தில் வரமாட்டானா வரமாட்டாளா என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஏக்கத்தோடு எங்களை பார்க்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, இந்த மண்ணுலகில் நாங்கள் வாழும் நாட்களில் எல்லாம் தகப்பனே, இந்த மண்ணுலகத்தில் ஆண்டவரே நாங்கள் எதையும் நாங்கள் சேர்த்து வைப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, விண்ணகத்திற்குரிய ஆண்டவரே தேவையான காரியங்களை நாங்கள் சேர்த்து வைப்பதற்கு எங்களுக்கு தேவையான அன்பையும் அருளையும் ஆசிரியம் எங்களுக்கு பொழிவீராக அப்பா பிதாவே. உம்முடைய பரிசுத்த நாமத்தால் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்றீர். உமது வார்த்தையை கொண்டு எங்களுக்கு பலன் கொடுக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, சில நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே இந்த உலக பிராமணமாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, இந்த உலகத்தின் ஆண்டவரே உலகத்தின் காரியங்கள் நாங்கள் ஆண்டவரே விலகி ஆண்டவரே விண்ணிற்குரிய ஆண்டவரே உம்முடைய உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய மனதில் இருத்தி அதற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களையே பயன்படுத்த வேண்டுமா இயேசுவே கெஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த உலகத்தை தகப்பனே எதுவும் நிரந்தரம் இல்லை இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தம் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய செயல்கள் தகப்பனே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதாக இயேசுவே. கர்த்தாவே உம்முடைய நாமம் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்தி உமக்காக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் கிருபையும் எங்களுக்கு பொழிய வேண்டுமா இந்த தருணத்திலே மிகெஞ்சி மன்றாடுகின்றோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.